திருப்பரங்குன்றம்ல தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம்.
இந்த நரேட்டிவே தப்பு. நூற்றாண்டுகளாக விளக்கு விளக்கேற்றுகின்ற அந்த இடத்தில் நம்முடைய முதல்வரின் நல்வாழ்த்துகளோடு இந்த ஆண்டும் தீபம் ஏற்றப்பட்டது. இந்த சனாதன மக்கள், இந்த சங்கிகள் எல்லாம் புதுசா தல வரலாறு எழுதிட்டு இருக்காங்க திருப்பரங்குன்றத்துக்கு. அதுக்கும் இந்த தீர்ப்புக்கும் பொருத்தி பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும்.
அந்த தர்காக்களின் முன்னேற்ற பேரவைன்னு இருக்காங்களா, அதோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போன்ற தீர்ப்புகள் வந்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் அச்சமாக இருக்கிறது.
இஸ்லாமிய தலைவர் மட்டுமல்ல, இந்துக்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல். அதுதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அஜெண்டா எப்பவுமே. அவங்க முதல்ல சிறுபான்மையினரை அழித்து ஒழித்து அதுக்கப்புறம் அந்த இடைசாதி இந்துக்களையும் அழிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர்களுக்கு கோல்வாக்கர் கொடுத்திருக்கின்ற அஜெண்டா. தீர்ப்பு வந்த நேத்தே சமூக ஊடகங்கள்ல என்ன தெரியுமா அந்த சங்கிகள்லாம் போட்டாங்க, இப்போ நம்மளுடைய அடுத்த அஜெண்டா என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய தர்காவை அங்கிருந்து அகற்ற வேண்டும். இதுதான் அவங்களோட அல்டிமேட். அங்க எப்படி நீங்க மாமிசம் சாப்பிட அனுமதிக்கலாம் அப்படின்ட்டு. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோன்னு அப்படி ஒரு உயர்ந்த ஞானத்தை கண்டவர்கள் நாம. நமக்கு இவங்க சொல்லி தராங்களா எது உண்மை எது தெய்வம் அப்படிங்கிறத?
மேடம், இப்போ திருப்பரங்குன்றம்ல தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் அப்படின்னு மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது உங்களுடைய பார்வை சொல்லுங்க.
நீங்க கேள்வியவே மாத்தணும்.
ம்
அது பொதுவாக இந்த ஊடகங்கள் எல்லாருமே தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணிட்டே இருக்காங்க. தீபத்தூண்ல நம்ம ஏற்கனவே தீபம் ஏத்தியாச்சுப்பா.
ம்
புதுசா என்னவோ இவங்க தான் கண்டுபிடிச்சாங்க, அது நில அளவை கல் அப்படிங்கிறத காலங்காலமா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. தொல்லியல் அறிஞர்கள் சொல்றாங்க, ஜியாகிரபி படிச்ச தமிழறிஞர்கள் சொல்றாங்க, அது நில அளவை கல் மட்டும்தான் அப்படின்னு. அதை தீபத்தூண்னு சொல்லி யாரோ ஒரு தனிநபர் போய் வழக்கு போட அதை நீதிபதி ஓ தனிநபர் நீதிபதி அதுக்காக வக்காலத்துவாங்க. அதுக்கப்புறம் இப்போ பெஞ்ச் அதையும் ஓகே பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த நரேட்டிவே தப்பு. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தீபத்தூணில் எப்போதும் விளக்கேற்றுகின்ற அந்த இடத்தில், நூற்றாண்டுகளாக விளக்கு விளக்கேற்றுகின்ற அந்த இடத்தில் நம்முடைய முதல்வரின் நல்வாழ்த்துகளோடு இந்த ஆண்டும் தீபம் ஏற்றப்பட்டது. அதுதான் உண்மை. நில அளவை கல்லுல தீபம் ஏற்றணும்னு சொல்றது புது புது கதை. பொதுவாக இந்த கோயில்களுக்கெல்லாம் தல வரலாறுன்னு ஒன்று இருக்கும்ல. இந்த இந்துத்துவ மக்கள், இந்த சனாதன மக்கள், இந்த சங்கிகள் எல்லாம் புதுசாக தல வரலாறு எழுதிட்டு இருக்காங்க திருப்பரங்குன்றத்துக்கு. அதுக்கும் இந்த தீர்ப்புக்கும் பொருத்தி பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும். ஏனென்றால் காலம் காலமாக நீதி கட்சி காலத்திலிருந்து திராவிடர் கழகம், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் பல மக்கள் உரிமைக்காக போராடி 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 தான் பல நீதிகளை பெற்றிருக்கிறோம். அதனால இது கூடுதலாக இன்னொரு போராட்டத்தை திமுக துவங்குகிறது.
இந்த சட்டத்தின் சட்ட போராட்டம் மூலமாக எது காலம் காலமாக சரியாக செய்யப்பட்டதோ அதை மீண்டும் நிலைநிறுத்துவோம் அப்படிங்கிறதா நம்முடைய முதல்வரின் நிலைப்பாடு. அதனால இதுல செட் பேக், இது பெரிய தோல்வி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இவங்க விஷ் இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லிக்கட்டும். ஏன்னா கொஞ்சமாவது அவங்க நிம்மதியா இருக்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த தீர்ப்பு வந்த நாள்ல அவங்க வெடி வெடிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, கொண்டாடட்டும். ஆனால் மீண்டும் ஒரு நல்ல தீர்ப்பு வரும். எது சரியான தீர்ப்போ அது வரும். ஏனென்றால் மதுரையில் தீர்ப்புகள் தவறுவதில்லை. முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கணும். கண்ணகி தீர்ப்பு பெற்ற இடம் அது. அவள் தவறான தீர்ப்பை பெற்றதனால் எப்படி அந்த ஊரை எரித்தாள் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதன் மூலமாக அங்கே நீதி நிலைநிறுத்தப்பட்டது இல்லையா? அப்போ இங்கே நீதி தவ பிறழ்ந்து இருக்கிறது. நேற்று வந்த தீர்ப்பால் அதை மீண்டும் நிலைநிறுத்துகின்ற வாய்ப்பை, போராட்டத்தை நம்முடைய திமுக செய்யும்
அந்த தர்காக்களின் முன்னேற்ற பேரவைன்னு இருக்காங்களா, அதோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போன்ற தீர்ப்புகள் வந்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் அச்சமாக இருக்கிறது.
நிச்சயமா. ஏன்னா அந்த அச்சம் அவர்களுக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள், சிறுபான்மையின சகோதரர்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களுக்கே இருக்கு. ஏன்னா நாங்க நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுடைய நிம்மதியை குலைப்பதை போல் இந்த இந்துத்துவ சக்திகள் வெளியூரிலிருந்து இங்கே இறக்குமதி செய்யப்படுகின்ற அந்த சனாதன மக்கள் வந்து இங்கே பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அங்கே உள்ள நம்முடைய இந்து சகோதர சகோதரிகளும் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே இஸ்லாமிய தலைவர் மட்டுமல்ல, இந்துக்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல். அதுதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் அஜெண்டா எப்பவுமே. அவங்க முதல்ல சிறுபான்மையினரை அழித்து ஒழித்து அதுக்கப்புறம் அந்த இடைசாதி இந்துக்களையும் அழிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர்களுக்கு கோல்வாக்கர் கொடுத்திருக்கின்ற அஜெண்டா, நரேட்டிவ். அதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியம். அதை தவிர இப்போது அந்த இஸ்லாமிய தலைவர் பேசுறாருன்னு சொல்றீங்க, அன்னைக்கு இந்த திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம்னு யார்ப்பா சொன்னா? பிஜேபியின் தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒருத்தர் தானே சொன்னாரு. அது மாதிரி அங்கே விளக்கேற்ற வேண்டும்னு போனப்போ, அந்த தனி நபர் போனப்போ அங்க எதுக்கு பாரத் மாதா கி ஜெய் இல்லை ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கோஷங்கள்லாம் வருது? அது முருகனுடைய தலம், வெற்றிவேல் அரோகரா இந்த மாதிரி கோஷங்கள் வந்திருக்க வேண்டுமே தவிர இப்படியான கோஷங்கள் வரும்போது, நேற்று அதை வேற ஊடகத்துல ஒரு பெரிய பிஜேபியின் சார்பில் வந்தவர் கேட்கிறார், ஜெய பாரத் மாதா கி ஜெயன்னா அது தவறான வார்த்தையா, ஜெய் ஸ்ரீராம்னா அது தவறான வார்த்தையா அப்படின்னு. அதை தவறான வார்த்தைன்னு யாருமே சொல்லலை. ஆனா எந்த இடத்துல சொல்லணும்? கோயில்ல போய் நீங்க அதை சொன்னீங்கன்னா அது எப்படி சரியாக முடியும்? அதைத்தான் நீங்க உணர, இவர்கள் உணரணும். இந் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள் உணரணும் எவ்வளவு தூரம் அவர்கள் மத துவேஷத்தையும் விஷத்தையும் உள்ளே இறக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதை தவிர தீர்ப்பு வந்த நேத்தே சமூக ஊடகங்கள்ல என்ன தெரியுமா அந்த சங்கிகள்லாம் போட்டாங்க கருத்துகளா, இப்போ நம்மளுடைய அடுத்த அஜெண்டா என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய தர்காவை அங்கிருந்து அகற்ற வேண்டும். இதுதான் அவங்களோட அல்டிமேட். அதற்காகத்தான் அது நக நிகழ்ந்து விடக்கூடாதுங்கிறதுனால தானே நாம இவ்வளோ தூரம் பேசி கொண்டிருக்கிறோம், செயலாற்றி கொண்டிருக்கிறோம். நம்முடைய முதல்வரும் அதற்காகத்தானே துணிச்சலாக இறங்கி இந்த மாதிரியான ஒரு செயலை செய்கிறார். எனவே எல்லோரும் மத நல்லிணக்கத்தோடு அமைதியாக சந்தோஷமாக வாழ்கின்ற ஒரு பூமியில் இந்த பிஜேபி, இந்த ஆர்எஸ்எஸ், இந்த சங்கிகள், இந்த இந்துத்துவ சக்திகள் உள்ளே வந்தால் இங்கே இருக்கக்கூடிய இடைசாதி இந்துக்களுக்கும் இனிமேல் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லிதான் ஆகணும். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க சிறுபான்மையினருக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு. இல்லை, நேத்து அந்த ஊடகத்துல பேசினவரே கேட்கிறார், அங்க எப்படி நீங்க மாமிசம் சாப்பிட அனுமதிக்கலாம் அப்படின்ட்டு. நீ இப்படித்தான் இருக்கணும், நீ இப்படித்தான் சாப்பிடணும், நீ இப்படித்தான் சிரிக்கணும், நீ இப்படிதான் வாழணும்னு திரும்பவும் நமக்கு தான் கண்டிஷன்கள் போடப்படும். இது எதை மாதிரினா அந்த சனாதனர்களுடைய கண்டிஷன், அவர்களுடைய வாழ்க்கை முறையை நாம் எல்லோரும் பின்பற்ற வேண்டும், அதுதான் இவர்களுடைய அல்டிமேட் மோட்டிவ். இதை மாதிரி தான் இந்தியா இருக்க வேண்டும் என்பதாக அவர்கள் உருமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான பசப்பு வார்த்தைகளுக்கு நாம் பலியாகிவிடக்கூடாது. நம்ம திரும்ப திரும்ப சொல்லலாம், அந்த சிறு தெய்வங்களுக்கு தானே நம்ம படைப்போம் அப்படின்னு. ஆனால் முருகன் யாருப்பா? முருகனே ஒரு குறமகன் தானே, வேடுவர் தலைவன் தானே. அப்படின்னா அவன் இதெல்லாம் வா சாப்பிடாம வாழ்ந்திருக்க முடியுமா? இதெல்லாம் சாப்பிடாம அவன் த வேடுவர் தலைவனா இருந்திருக்க முடியுமா? வேடரா இருந்திருக்க முடியுமா? முடியாதுல்ல. ஏன் கண்ணப்ப நாயனார் அங்கே சிவலிங்கத்துக்கு எதை படைச்சாரு? காலில் போட்டிருக்க செருப்போட தானே அந்த கண்ணை கொண்டு அப்பினார், காலை கொண்டு அப்பினார். அப்போ இறை என்று நீங்கள் நம்பினீர்களானால் அதற்கு எதுவுமே தவறு கிடையாது, எல்லாமே இறையின் படைப்பு தான். நான் அந்த மாதிரி மெய்யியல் ரீதியா பேசணும்னா இன்னும் நிறைய பேசுவேன். நம்ம இந்த நோக்கில், சமூக நோக்கிலேயே நான் பேசிட்டு இருக்கேன். மெய்யியல் நோக்கில் பார்க்கணும்னா நம்ம சிவவாக்கியரை விட இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனங்களுக்கு கேள்வி கேட்டவர்கள் யாருமே கிடையாது. நம்முடைய சித்தர்கள் அத்தனை பேருமே இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனலைசேஷன் ஆஃப் ரிலிஜனை கேள்வி கேட்டவர்கள், எள்ளி நகையாடியவர்கள், கேலி செய்தவர்கள். அதையெல்லாம் பேச ஆரம்பிச்சா அது இன்னும் பெரிய சப்ஜெக்டா போயிட்டே இருக்கும். நட்டக்கல்லை தெய்வம் என்று சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்திய மொணமொணன்று மந்திரம் சொல்லும் மந்திரம் ஏதடான்னு அந்த சிவவாக்கியர் கேட்கிறார். நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோன்னு அப்படி ஒரு உயர்ந்த ஞானத்தை கண்டவர்கள் நாம. நமக்கு இவங்க சொல்லி தராங்களா எது உண்மை எது தெய்வம் அப்படிங்கிறத?